வணக்கம், கடல் போராளி மீனவன். கடலை பற்றி நம்ம நிறையாவே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாலும் இந்த மத்தி மீனை பற்றி நம்ம அப்லோடே பண்ணலைங்க. எதனாலனா மத்தி வலைக்கு நம்ம அதிகமாக போகலை. இப்போ நம்ம மத்தி வலைக்கு போயிருக்கோம். இங்கே வந்து எவ்வளோ மீன் நம்ம வளைச்சி பிடிக்கிறோம் அப்படின்ற சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடல் போராளி மீனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. கடலை பற்றி நம்ம நிறையா வீடியோ போடுவோம். இப்போ அந்த மாப்பை நம்ம வளைச்சி முடித்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வலையை சுற்றிட்டு மீன் நிறையாவே பாய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மீன் அதிக அளவில் பாஞ்சிச்சுன்னா நம்ம போட்லேயே வந்து ஏற்ற முடியாதுங்க. இப்போ இந்த மீனெல்லாம் வந்து எப்படி போட்டில் ஏற்றுறாங்க அப்படின்றதே இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ஏ கட்டையெல்லாம் எடுத்து உள்ள இருக்குது. ஏ பரவாயில்ல.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மீனை வந்து எவ்வளோ சவுண்டு போட்டு இந்த வலையை கிளப்பி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். எதனாலனா கறியிறந்து சுமார் 8 பாவம் மேலே இருக்குங்க. அதாவது கடலுக்கு அடியில் 8 பாவம் இருக்குங்க. இந்த 8 பாவத்துக்குலாம் இந்த மீன் வந்து எடுத்துகிட்டு நிலைக்கீழ நிற்குங்க. ஏன்னா மீன் அதிக அளவில் எடுத்துருச்சுன்னா நம்ம போட்டில் ஏற்றுறதே கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள நம்ம 2 போட்டை தான் இந்த மீனை வந்து நம்ம ஏற்றிட்டு இருக்கோம். அதாவது ஒரு போட்டில் வளைச்ச வலையை வந்து 2 போட்டில் நம்ம மீனாக ஏற்றிட்டு இருக்கோங்க. அதையும் பாருங்கள், இந்த மீனை வந்து எப்படி போட்டில் ஏற்றுறாங்க, எவ்வளோ சவுண்டு கொடுத்து எப்படி ஏற்றுறாங்க. ஏன்னா இப்போ நம்ம சவுண்டு போட போட தான் அவங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக கிளப்புவாங்க. அதை நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி சவுண்டு போட்டு கிளப்புறதுனால தாங்க அவங்க வந்து ஸ்பீடாக வலையை கிளப்பி எடுக்க முடிஞ்சு. ஆனால் இப்போ ஒரு ஆள் சோர்ந்தாலுமே எல்லாருமே சோர்ந்துருவாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒரு பாட்டு பாடினா எல்லாரும் சேர்ந்து பாடக்குள்ள அந்த வலையை வந்து சீக்கிரம் பற்றி எடுத்துருவாங்க. இப்போ 2 வலையுமே வந்து கிட்ட 2 போட்டுமே கிட்ட வந்துருச்சுங்க வலையை பற்றிட்டு. இப்போ அந்த போட்டில் உள்ள வலையை வந்து கொஞ்சம் வலையை அந்த சுசுகி போட்டில் பற்றுவாங்க. பக்கத்தில் இருக்கிற சுசுகி போட்டு இந்தாண்ட இருக்கிறது லம்பாடி போட்டுங்க. இப்போ இந்த போட்டில் வந்து ஒரு ஜாயிண்ட் வந்து கிட்டக்க இருக்கிறதுனால வலையை தூக்கி தண்ணில் இறக்கி விடுவாங்க.
நம்ம மீனை பிடிக்கிறதுலாம் விஷயம் இல்லைங்க. இந்த மீனை எவ்வளோ சீக்கிரமாக நம்ம காசாக்குறோமோ அதுதாங்க நம்ம விஷயமே. ஏன்னா நம்மள மாதிரியே நிறைய பேர் வந்து மீனை பிடிச்சிருப்பாங்க. இந்த மீனை வந்து இன்றைக்கி நம்ம காசாக்கணும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். ஸ்பீடாக போய் அந்த மீனை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து மீனை வந்து கொஞ்சம் மீனை பேத்திக்கிட்டே வந்துகிட்ருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்த சாப்பாடில் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்ருப்பாங்க. ஏன்னா வலையை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வலையை கிளப்பியிருக்கோம். நைட்டு ஃபுல்லாக நாங்கள் தூங்காமல் எதுவுமே சாப்பிடாம இந்த மீனை பிடிச்சா தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனை பிடிச்சிட்டு நாங்கள் சாப்பிட்றோங்க. இப்போ இந்த மீனை வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கறியை எடுத்துகிட்டு போகணுங்க. நான் அப்பயே ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மீனை வந்து நம்ம பிடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. மீனை முடிஞ்ச அளவுக்கு காசாக்கணும். எந்த அளவுக்கு நம்மளால் முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடாக பேத்து இந்த மீனை காசாக்கணுங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடல் புறாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கடலை பற்றி இன்ஃபர்மேஷன் வேணால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.